சுவாமியே சரணமையப்பா. வணக்கம் Tamil Aanmeegam அன்பர்களே. சபரிமலையில் ஐயனை தரிசிப்பதற்காக மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டு Ayyappan ஐ தேடி வருகின்ற பக்தர்கள் கூட்டமானது நாளுக்கு நாள் அதிக அளவில் காணப்படுகிறது. பம்பை முதல் சன்னிதானம் வரையில் கட்டுக்கடங்காத சுவாமிகள் கூட்டம் நிரம்பி வழிகின்றது. இந்த சூழ்நிலையில் குழந்தை சாமிகளுடன் சபரிமலைக்கு யாத்திரை வருகின்ற சுவாமிமார்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் குறித்து இன்று வீடியோவில் பார்க்க போகிறோம். இதே போன்று அதிக அளவிலான ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். சுவாமி சரணம். அன்பான சுவாமிமார்களே, சபரிமலை பயணம் என்பது வெறும் ஒரு சுற்றுலாவோ அல்லது ஊர் சுற்றி பார்ப்பதற்கான பயணமோ அல்ல. அது ஒரு ஆன்மீக பயணம், வாழ்க்கை முறையை மாற்றுகின்ற ஒரு பரிசுத்த அனுபவமாகும் அது. அந்த பயணத்தில் நம்முடைய சிந்தனை முழுவதுமே Ayyappan ஐ நோக்கியதாகவே இருக்க வேண்டும். இப்படி கவனமாக செல்கின்ற இந்த சபரிமலை பயணத்தில் சில சாமிகள் தங்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தைகளை மாலை அணிவித்து Ayyappan ஐ தரிசிப்பதற்காக அழைத்து வருகிறார்கள். குழந்தைகள் உடன் செல்லும் பொழுது கவனிக்க வேண்டியவை இன்னும் அதிகமாக உள்ளன. இன்று நாம் இந்த வீடியோவில் நம்முடைய ஆன்மீக பயணத்தில் குழந்தைகளையும் சிறுவர்களையும் எப்படி பாதுகாப்பாக அழைத்துச் செல்வது, குழந்தைகளுக்கு ஆன்மீகத்தை எப்படி அறிமுகப்படுத்துவது, சபரிமலை பயணத்திற்கு முன்பாக எந்த விதமான தயாரெடுப்புகளை மேற்கொள்வது, மலைப்பாதையில் எப்படி பாதுகாப்பாக நடந்து செல்வது என்பதை குறித்தும் நடைபாதைகள், நெரிசல், இரவு நேர பயணம், சன்னிதானத்தில் ஐயனின் தரிசனம் இவையெல்லாம் குறித்தும் முழுமையாக பார்க்க போகிறோம். சபரிமலை தர்மம் என்பது குழந்தைகள் அங்கு செல்வதை தடுப்பதில்லை. ஆனால் முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த பயணம் உடல் சக்திக்கும் மன உறுதிக்குமான சோதனையாகும். குழந்தைகள் சபரிமலைக்கு செல்லலாம். ஆனால் குழந்தையானது உடல் ரீதியாக பலம் உள்ளதாக இருக்க வேண்டும். கூட்ட நெரிசலை கண்டோ அதிக அளவிலான மக்கள் கூட்டத்தை கண்டோ பயப்படக்கூடாது. விரதத்தை பொறுத்தவரை 41 நாட்கள் விரதத்தை முழுமையாக கடைபிடிக்க முடியாவிட்டாலும் இயன்ற அளவிற்கு தியானம், நேர்மையான வழி, தூய்மையான உணவு போன்றவற்றை குழந்தைகளுக்கு நாம் பழக்கி வரலாம். 41 நாட்கள் கடுமையான விரதம் என்பது குழந்தைகளுக்கு சிறிது கடினமாக தோன்றும். அதை எளிய முறையில் குழந்தைகளுக்கு பயிற்றுவிக்கலாம். கடுமையான விரதத்தை குழந்தைகளிடம் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அவர்களுக்கு ஐயப்ப வரலாறை குறித்து கலாச்சார அறிமுகத்தை அளிக்கலாம். காலை மற்றும் மாலை நேரங்களில் Ayyappan பாடல்களை பாட வைக்கலாம். சுவாமியே சரணமையப்பா என்ற மந்திரத்தை அடிக்கடி அவர்கள் நாவினால் உச்சரிக்க வைக்கலாம். நொறுக்கு தீனிகள் மற்றும் ஜங்க் ஃபுட் எனப்படும் ஆரோக்கியமில்லாத உணவுகளை தவிர்க்க சொல்லலாம். கோபம், சண்டை, அடம்பிடித்தல் போன்றவற்றை தவிர்ப்பதற்காக பழக்கிக் கொள்ளலாம். இவை அனைத்துமே அவர்களுக்குள் ஆன்மீக விதையாக உருவெடுத்து வரும். பயணத்திற்கு முன்பாக குழந்தைகளை உடல் அளவில் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். முடிந்தால் ஒரு மருத்துவரிடம் ஆலோசனை கேட்கலாம். முக்கியமாக ஆஸ்துமா, சுவாச கோளாறுகள் ஏற்படுகின்ற குழந்தைகளின் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தலை சுற்றல், மயக்கம் போன்ற பிரச்சனைகள் உள்ள குழந்தைகளையும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உடம்பில் நீர்ச்சத்து குறைவதை தடுப்பதற்காக நீர்ச்சத்து உள்ள உணவுகளை அதிகம் உண்பதற்கு கொடுக்க வேண்டும். தோலில் அல்லது உணவுகளில் அலர்ஜியோ ஒவ்வாமை மாதிரியான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதை குறித்து மருத்துவரிடம் தெரிவித்து தகுந்த ஆலோசனை பெற வேண்டியது முக்கியமாக அவசியமாகும். மலை ஏறும் குழந்தைகளுக்கான சரியான உடை என்பது லேசானதாக, காற்றோட்டமானதாக இருக்க வேண்டும். கால்களில் தேவைப்பட்டால் நல்ல கிரிப்புடைய காலணிகளை அணிய வைக்கலாம். தலைக்கு காதை மறைத்துக் கொள்ளும் அளவிற்கான தொப்பி அவசியம். சபரிமலை பாதையில் அடிக்கடி மழை பொழிவு ஏற்படுவதால் அதற்கான உடைகளை அணிய வைக்கலாம். கழுத்தில் அணிந்திருக்கின்ற சுவாமியின் மாலையானது அதிகம் தளர்வாக இல்லாமல் சரியான அளவில் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். முக்கியமாக இரவில் குழந்தைகளுடன் மலை ஏறுவதை தவிர்க்க வேண்டும். காரணம் என்னவென்றால் காட்டு பாதை இரவில் மிகவும் இருட்டாக இருக்கும். வெப்பநிலையானது திடீரென்று குறைந்து குளிர் ஏற்படும். சில பகுதிகளில் தரையானது வழுக்கும். நெரிசல் மிகுந்த நேரங்களில் குழந்தைகள் தள்ளாடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. ஆகவே இவற்றை தவிர்ப்பதற்கு எப்பொழுதும் காலை அல்லது மாலை நேரங்களில் மலையேறுவது மிகவும் உகந்தது. கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கின்ற நேரங்களில் குழந்தைகளின் பாதுகாப்பு மிகவும் முக்கியமானது. நாம் அழைத்துச் செல்கின்ற குழந்தைகளின் கைகளை சாமிமார்கள் நிரந்தரமாக பிடித்து வைத்திருக்க வேண்டும். கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கின்ற நேரங்களில் தோளின் மேல் குழந்தைகளை ஏற்றி வைத்துக் கொள்வது மிகவும் உத்தமமாக இருக்கும். கூட்ட நெரிசலை எப்படி சமாளிப்பது, பதட்டப்படாமல் எப்படி கூட்ட நெரிசலுக்குள்ளாக புகுந்து வருவது என்பதை குறித்து குழந்தைகளுக்கு முன்பே சொல்லிக் கொடுத்து அவர்களை பழக்க வேண்டும். மலை பயணம் முழுவதுமே சரணமையப்பா என்ற மந்திரத்தை சத்தமாக சொல்வதற்கு குழந்தைகளுக்கு பழக்கப்படுத்த வேண்டும். இது அவர்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். எந்த சூழ்நிலையிலுமே குழந்தைகளை தனியாக விட்டுவிட்டு நாம் முன்பே செல்லக்கூடாது. அவர்களை எப்பொழுதுமே நம் உடனே அழைத்து செல்ல வேண்டும். அடுத்தபடியாக இருமுடி பற்றி பார்ப்போம். குழந்தைகளுக்கு பொதுவாக சிறிய அளவிலான இருமுடி கட்டு போடலாம். அதிக அளவிலான சுமையை அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. இருமுடியானது அவர்களுக்கு தவத்தை ஆரம்பித்து வைக்கின்ற பரிசுத்தமான பை என்ற உணர்வை அவர்களுக்குள்ளாக ஊட்ட வேண்டும். சபரிமலை பயணத்தில் மலையேற்றத்தின் பொழுது நீண்ட பாதையில் தண்ணீர், உணவு அனைத்தையுமே தேவையான அளவிற்கு குழந்தைகளை எடுத்துக்கொள்ள சொல்ல வேண்டும். நீர்ச்சத்து குறைபாட்டை களைவதற்காக தேவையான அளவு நீர் அருந்த சொல்லலாம். உலர் பழங்கள், எலுமிச்சை பானம், பழ வகைகள் போன்றவற்றை உண்பதற்கு கொடுக்க வேண்டும். கால்முட்டிகளில் எண்ணெய் வைத்து தேய்த்து வரும் பொழுது முட்டிகளில் ஏற்படுகின்ற வலியானது குறைய தொடங்கும். 18 படிகளின் ஆன்மீக தத்துவத்தை குழந்தைகளுக்கு நிச்சயமாக விளக்கி கொடுக்க வேண்டும். அதை அவர்கள் புரிந்து கொள்கின்ற விதமாக எளிமையாக சொல்ல வேண்டும். 5 அறிவுகள், 8 காமங்கள், 3 குணங்கள், ஆணவம், கன்மம், மாயம், இந்த 18 தடைகளையும் கடந்து தெய்வத்தை அடைவது அதுவே 18 படிகளின் அர்த்தம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்கின்ற வகையில் இந்த படிகளானது வாழ்க்கையின் சோதனைகள் ஒவ்வொன்றையும் கடக்கும் பொழுது நாம் நல்ல மனிதராக மாறுகிறோம் என்பதை புரிய வைக்கின்ற வகையில் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். கோவிலில் தரிசனத்திற்காக நெருங்கும் பொழுது கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும். முக்கியமாக நடைப்பந்தலில் கட்டுக்கடங்காத அளவு கூட்டம் இருக்கும். இந்த இடத்தில் குழந்தைகளை தோளில் மீது தூக்கி வைத்துக் கொண்டிருந்தால் அது பாதுகாப்பான ஒரு உணர்வை கொடுக்கும். குழந்தைகளை பயப்படுத்தக்கூடாது. வேத மந்திரங்கள் முழங்குகின்ற ஒலி, கூட்டத்தின் அதிக அளவிலான இரைச்சல், நெருக்கம், தள்ளாட்டம் இவை அனைத்திற்கும் அவர்களை முன்பாகவே பழக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். துளசி தீர்த்தம், சுக்கு காப்பி, இளம் சூடான உணவு வகைகளை பயணத்தில் குழந்தைகளுக்கு கொடுத்து வரும் பொழுது குளிருக்கு அவர்களுக்கு இதமாக இருக்கும். பாதை முழுவதற்குமே ஆன்மீக மனப்பாங்கை அவர்களுக்குள்ளாக கொண்டு வர வேண்டும். Ayyappan ஐ தரிசிப்பதற்காக செல்கின்ற திருப்பயணம் என்பது வெறும் ஒரு பயணம் அல்ல, அது ஒரு பயிற்சி என்பதை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு தன்னடக்கத்தை குறித்தும், தன்னலம் இல்லாத சூழ்நிலைகளை குறித்தும், சமத்துவத்தை குறித்தும், பக்தியை குறித்தும், மன உறுதியை குறித்தும் தெளிவான விளக்கங்களை அளித்து இந்த பயணத்திற்கு அவர்களை பயிற்றுவிக்க வேண்டும். இந்த பயணத்தின் உண்மையான நோக்கமும் அதுதான் என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். பாதையில் உள்ள ஆபத்துகள் குறித்து உடன் அழைத்துச் செல்கின்ற பெற்றோர் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக தண்ணீர் தேங்கி நிற்கின்ற இடங்கள், கரடுமுரடான கற்கள், வன விலங்குகள், குறிப்பாக குரங்குகள், அதற்கு அடுத்தபடியாக வளைவுகளில் அதிகமான அளவில் மக்கள் கூட்டம் இருப்பது, இந்த சூழ்நிலைகள் எல்லாம் குழந்தைகளை தோளில் தூக்கி வைத்துக் கொள்வது சிறந்த பாதுகாப்பாகும். இவ்வளவு கடினமான பயணத்தை மேற்கொண்டு Ayyappan ஐ தரிசித்து பின்பு வீட்டுக்கு திரும்பி வந்த பிறகு இதனால் குழந்தைகளுக்கு அவர்களது செயல்பாட்டில் சில மாற்றங்கள் ஏற்படும். அவர்களுக்கு தைரியம் உருவாகும். பரபரப்பு, படபடப்பு எதுவுமே இன்றி அமைதியாக அவர்கள் உலாவுவார்கள். வாழ்க்கையின் நெறிகள் என்ன என்பது அவர்களுக்கு புரிய தொடங்கும். பெற்றோர்களுடனான பிணைப்பு என்பது அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். மலையேற்றம் முடிந்து Ayyappan ஐ தரிசித்து திரும்பி வீட்டிற்கு வந்த பின்பு குழந்தைகள் பின்பற்ற வேண்டிய சில நடைமுறைகள் இருக்கின்றன. மாலையை கழற்றிய பின்னரும் மண்டல விரதத்தை குறைந்தபட்சம் ஒரு வாரத்திற்கு கடைபிடிக்க வைக்க வேண்டும். அந்த நாட்களில் தூய்மையான சுத்த சைவ உணவுகளையே கொடுக்க வேண்டும். தினமும் சில நிமிடங்கள் தியானத்தில் அமரச் செய்ய வேண்டும். Ayyappan இன் மந்திரங்களை மனதிற்குள்ளாக உச்சாடனம் செய்யவோ அல்லது சரண கோஷத்தை சொல்லவோ அவர்களை பழக்க வேண்டும். இந்த பயணமும் அதற்கு பின்பாக நாம் ஆன்மீகத்தை குறித்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற முறைகளும் அவர்கள் மனதில் ஒரு பெரிய விதையாக விதைத்து அவர்களது வாழ்க்கையை நேரிய முறையில் வெற்றிகரமாக வாழ்வதற்கு துணை புரியும். சபரிமலை பயணம் என்பது உயிரையும் மனதையும் சுத்தப்படுத்துகின்ற ஒரு பரிசுத்த அனுபவம். குழந்தைகளை உடன் அழைத்து செல்லும் போது நம்முடைய பொறுப்பானது 2 மடங்காக அதிகரிக்கிறது. ஆனால் நாம் பெற்றுக்கொள்வதோ அதைவிட அதிகமான புண்ணியங்கள் நமக்கு திரும்ப கிடைக்கும். குழந்தைகளும் நான் என் தந்தையுடன் Ayyappan ஐ தரிசிப்பதற்காக மலையேறி சென்றேன் என்ற பெருமையோடு தங்கள் வாழ்நாள் முழுவதுமே இருப்பார்கள். தன்னை வளர்த்த பெற்றோருக்காக தன்னந்தனியாக அடர்ந்த காற்றுக்குள் சென்று புலிப்பால் எடுப்பதற்காக புலியுடன் திரும்பி வந்த பாசம் மிகுந்தவன் மணிகண்டன். அந்த மணிகண்டனின் உண்மையான நிரந்தரமான அருள் ஆசீரானது எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா சாமிமார்களுக்கும் எப்பொழுதும் நிறைவாக கிடைக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. சுவாமியே சரணமையப்பா.